தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். காலையிலிருந்து இந்த நேரம் வரை இறைவன் தனது பொற்கரங்களால் நம்மை ஆசிர்வதித்து தனது மடியில் வைத்து தாளாட்டி அவரது சொந்த இறக்கைகளின் கீழ் நம்மை அரவணைத்து வந்திருக்கின்றார். நம்மை ஆசிர்வதித்திருக்கின்றார், பாதுகாப்பை கொடுத்திருக்கின்றார். அவரது திருவுளத்தின்படி வாழ வ- வழி நடக்க நம்மளுக்கு அறிவுரை தந்து நம்மை கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இத்தகைய அன்பு இறைவனை நாம் வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதிப்போம், நன்றி செலுத்துவோம். சிறப்பாக இந்த நாள் முழுவதும் நம்மோடு இருந்து நம் பற்பல காரியங்களிலே ஈடுபட எல்லாமுமாயிருந்த இறைவனுக்கு இந்த நேரத்தை ஒதுக்கி கொடுப்போம். எந்த விதமான பராக்குகளுக்கும் சிந்தனைகளுக்கும் இடம் கொடாது ஆண்டவர் என்னை பார்க்கிறார், நான் அவரை பார்க்கிறேன். நம்மோடு இரண்டர கலந்த இறைவன் தொடர்ந்து இந்த இரவு நேரத்திலும் நம்மோடு உடன் நடக்க இருக்கிறார், என்னோடு உடன் நடக்க இருக்கிறார் என்ற உணர்வோடு இந்த இரவு அர்ப்பண செபத்தில் நாம் ஈடுபடுவோம். சாலமோனின் ஞான நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் நான்கு, இறை திருவசனம் பதினைந்து. ஆண்டவர் தாம் தேர்ந்து கொண்டோர் மீது அருளும் இரக்கமும் காட்டுகிறார். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கிறேன். உன் நண்பன் இயேசுவே நான் இருக்கிறேன். உன் நண்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். சோதனையால் வேதனையில் சோர்ந்து நீ துவண்டாலும், சோதனையால் வேதனையில் சோர்ந்து நீ துவண்டாலும் அன்னையாய் அரவணைத்தே காத்திடுவேன். உன்னை அன்னையாய் அரவணைத்தே காத்திடுவேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.
தேர்ந்து கொண்ட உம் பிள்ளைகளாகிய எங்கள் மீது அருளையும் இரக்கத்தையும் பொழிந்து ஆண்டு நடத்தி எம்மை காத்து வருகின்ற இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். ஞானத்தோடு உம் பிள்ளைகளாகிய எங்களை நீர் வழி நடத்தினீரே, நன்றி செலுத்துகின்றோம். சிறப்பாக ஆண்டவரே, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் என அடிப்படை தேவைகளை நிறைவாக அளித்து எம்மை வாழச் செய்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உயிர் மூச்சை கொடுத்து நாங்கள் இந்த நாள் முழுவதும் உயிர் பெற்று வாழ எமக்கு சுவாசத்தாய் எம் உள்ளத்தில் எழுந்து வந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, ஞானத்தோடு எம் பிள்ளைகள் தேர்வினை எழுத தூய ஆவியானவரின் அபிஷேக வல்லமையால் எம் பிள்ளைகளை நிரப்பி இந்த தேர்வு காலத்திலே நற்சுகத்தை கொடுத்து அவர்கள் தேர்வை எழுத நல்ல உடல் வலிமையையும் ஆரோக்கியத்தையும் ஞாபக சக்தியையும் கொடுத்தமைக்காக உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, நாங்கள் செய்த பயணங்கள், ஈடுபட்ட செயல்கள், கலந்து கொண்ட கூட்டங்கள், எம் பிள்ளைகளுக்கு வகுப்பு எடுத்த நேரங்கள், இன்னுமாய் பல்வேறு காரியங்களிலே ஈடுபட்ட ஒவ்வொரு கணப்பொழுதிலும் உமது மகிமை பொருந்திய, மேன்மை பொருந்திய, வல்லமை பொருந்திய ஆற்றலும் சக்தியும் எம்மோடு உடன் நடந்ததற்காய், எம்மை அரவணைத்தமைக்காய், எமக்கு உற்சாகத்தை கொடுத்தமைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இப்படியாக இந்த நாளை ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக நீர் எமக்கு மாற்றி கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட உமக்கு பிரியமில்லாத காரியங்களில் நாங்கள் ஈடுபட்டிருந்தால், உமக்கு பிரியமில்லாத காரியங்களை பற்றி நாங்கள் பேசியிருந்தால், உமக்கு பிரியமில்லாத இடத்திற்கு நாங்கள் சென்றிருந்தால், உமக்கு விருப்பமில்லாத பல எதிர்மறையானவற்றை நாங்கள் பார்த்திருந்தால், கேட்டிருந்தால் எங்களை மன்னியும் ஆண்டவரே. எம் சிந்தனை, சொல், செயல், ஆற்றல் என அனைத்திலும் நாங்கள் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எனவே பாவிகளாகி எம்மை பரிவோடு எம்மை அரவணைத்து மன்னிக்கின்ற மாபரனாய் இருக்கின்ற உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம் தகப்பனே. நீர் எம்மை ஆசீர்வதிப்பீராக. எம்மை உமது பாவ பலவீனங்களிலிருந்து தூக்கி எடுத்து விடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த இரவை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த இரவு நேரத்திலே செய்கிற செல்கின்ற பயணங்களையும் பணிகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஓட்டுநர் வழி நடத்துனரை ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவு நேரத்திலே தேர்வுக்காக தயாரித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும் ராஜா. நீர் அவர்களை கண்ணோக்கி பாரும் ராஜா. இந்த நாட்களில் இந்த நாட்களிலாவது பிள்ளைகள் நன்முறையில் படிக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடும் ராஜா. இன்னுமாய் தகப்பனே, இந்த இரவு நேரத்திலும் பயங்கரமான காய்ச்சலினாலும் பல்வேறு விதமான நோய்களினாலும் மருத்துவமனைகளிலும் வீதிகளிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நேரத்திலே உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. தொடும் தொடும் தொடும், அது வல்லமை மிக்க கரத்தினால் தொடும், வல்லமை மிக்க வார்த்தையினால் பிள்ளைகளை தொட்டு குணப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே.
இந்த இரவு நேரத்தில் அகால மரணமடைந்து உமது பாதத்திலே நித்திய இளைப்பாற்றி அடைந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நினைக்கின்றோம். அவர்களது ஆன்மாவை உமது பேரின்ப ராஜ்யத்திலே கொண்டு போய் சேர்க்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரிடம் ஆண்டவரே, எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளின் விண்ணப்ப குரலை, கண்ணீர்களை எல்லாம் உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவர் தாம் தேர்ந்து கொண்டோர் மீது அருளும் இரக்கமும் காட்டுகின்றார் என்ற வார்த்தைக்கிணங்க அருளையும் இரக்கத்தையும் நீர் இந்த அகில உலகத்தில் உள்ள இந்த நாளிலே எல்லா இந்த நேரத்தில் எல்லா பிள்ளைகளுக்கும் பொழிந்து இந்த இரவை ஒரு ஆசீர்வாதமிக்க பொக்கிஷமான இரவாக கொடுத்து எங்களை காத்தருள்வீர் என்ற நம்பிக்கையில் உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.